அமாவாசையில் கத்தியுடன் வந்த திருடன் அந்தப் பெண் ஏன் பயப்படவில்லை? சோழ நாட்டின் எல்லைக்கு அப்பால் இயற்கை அன்னை சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த ஒரு சிறிய கிராமம் வேலூர். எங்கும் பசுமை போர்த்திய வயல்வெளிகள், வானத்தை முட்டி நிற்கும் ஆலமரங்கள், காலையில் சேவல் கூவும் சத்தம், மாலையில் கோவில் மணி ஓசை என வாழ்க்கை மிகவும் அமைதியாக நகர்ந்து கொண்டிருந்த காலம் அது. மின்சாரம் இல்லாத மண் விளக்குகளின் ஒளியில் இரவுகள் மின்னும் காலம். வேலூர் கிராமத்தின் ஒரு கோடியில் வைக்கோல் வேய்ந்த ஒரு சிறிய மண் வீட்டில் விவசாயி முத்தையனும் அவனது மனைவி மீனாட்சியும் வாழ்ந்து வந்தனர். முத்தையன் உழைப்பையே நம்பியவன். அதிகாலை சூரியன் எழுவதற்கு முன்பே கலப்பையோடு வயலுக்குச் செல்பவன். அந்தி சாய்ந்த பிறகே வீடு திரும்புவான். அவனது மனைவி மீனாட்சி பெயருக்கேற்றாற்போல அமைதியும் அறிவும் பொறுமையும் நிறைந்தவள். வறுமை அவர்கள் வாசலில் நின்றாலும் வந்தவர்களுக்கு இல்லையென்று சொல்லாத ஈகை குணம் கொண்டவள். அந்த ஆண்டு வானம் பொய்த்துப் போனது. எதிர்பார்த்த மழை பெய்யவில்லை. ஏரி குளங்கள் வறண்டு கிடந்தன. ஊரில் பஞ்சம் மெல்லத் தலை தூக்க ஆரம்பித்திருந்தது. முத்தையனின் வயலிலும் விளைச்சல் குறைவுதான். இருந்ததை வைத்துக்கொண்டு வயிற்றைக் கட்டி வாயைக் கட்டி வாழ்ந்து வந்தனர்.
ஒரு அமாவாசை இரவு.
வானத்தில் நிலவு இல்லை. எங்கும் காரிருள் சூழ்ந்திருந்தது. தூரத்தில் ஆந்தை அலறும் சத்தம் மட்டும் அவ்வப்போது கேட்டது. பகல் முழுவதும் வயலில் வேலை செய்த களைப்பில் முத்தையன் திண்ணையிலேயே பாயை விரித்து ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். மீனாட்சி வீட்டுக்குள்ளிருந்த அடுக்களையில் எஞ்சியிருந்த வேலைகளை முடித்துவிட்டு விளக்கின் திரியை தூண்டிவிட்டுக் கொண்டிருந்தாள். அப்போது வீட்டின் பின்பக்கக் கதவு லேசாக ஆடும் சத்தம் கேட்டது. காற்று பலமாக வீசவில்லை. பின் ஏன் கதவு அசைகிறது? மீனாட்சியின் உள்ளுணர்வு ஏதோ சரியில்லை என்று சொன்னது. அவள் பதறவில்லை, கூச்சலிடவில்லை. அமைதியாக விளக்கின் ஒளியை குறைத்துவிட்டு சுவரோரமாக மறைந்து நின்று கவனித்தாள். ஒரு உருவம் மெல்ல உள்ளே நுழைந்தது. அவன் முகத்தில் ஒரு துணி கட்டப்பட்டிருந்தது. கையில் ஒரு சிறிய கத்தி. அவன் நடை திருடர்களுக்கு உரிய நைன நடை. அவன் கண்கள் இருட்டிலும் எதையோ தேடி அலைந்தன. அவன் நேராக அரிசிப்பானை இருக்கும் இடத்தை நோக்கி நகர்ந்தான். அது மாறன், பக்கத்து ஊரைச் சேர்ந்தவன். ஒரு காலத்தில் அவனும் சிறு நிலம் வைத்திருந்த விவசாயிதான். ஆனால் வறட்சியும் கடன் தொல்லையும் அவனை நிலத்தை விற்க வைத்தன. வேலையில்லை, கையில் காசு இல்லை, வீட்டில் பசியால் வாடும் குழந்தைகள். அந்த வறுமை அவனை திருடனாக்கியிருந்தது. அவனது நோக்கம் யாரையும் துன்புறுத்துவதல்ல, வயிற்றுப் பசிக்குத் தேவையானதை எடுப்பது மட்டுமே. மீனாட்சியின் வீட்டில் பெரிதாக திருடுவதற்கு தங்கம் வைரம் என்று எதுவும் இல்லை என்பது அவளுக்குத் தெரியும். ஆனால் அடுத்த வேளை விதைப்புக்காக முத்தையன் பத்திரப்படுத்தி வைத்திருந்த ஒரு மூட்டை விதை நெல் அங்கே மூலையில் இருந்தது. அதுதான் அவர்களின் எதிர்காலம். மாறன் அந்த விதை நெல் மூட்டையை தூக்க முயன்றான். பசியால் சோர்ந்திருந்த அவனது உடலுக்கு அந்த எடை அதிகமாக இருந்தது. மூச்சு வாங்கினான். அப்போது மென்மையான ஆனால் உறுதியான குரல் ஒன்று ஒலித்தது. தம்பி, மூட்டை கனமாக இருக்கிறதா?
மாறன் திடுக்கிட்டு திரும்பினான். கையிலிருந்த கத்தி நடுங்கியது. விளக்கின் ஒளியைக் கூட்டிவிட்டு மீனாட்சி அவன் முன் நின்றாள். அவள் கண்களில் பயமில்லை, மாறாக ஒரு தாயின் கருணை இருந்தது. யார் நீ? சத்தம் போட்டால் வெட்டி விடுவேன் என்று குரலை உயர்த்தாமல் மிரட்டினான் மாறன். மீனாட்சி புன்னகைத்தாள். பசியோடு இருப்பவன் கத்தி பிடித்தால் அது நடுங்கத்தான் செய்யும் அப்பா. உன்னை பார், கால்களும் கைகளும் தளர்ந்து போயிருக்கின்றன. இந்த நிலையில் உன்னால் இந்த மூட்டையை தூக்கிக் கொண்டு ஓட முடியாது. அப்படியே ஓடினாலும் பசினாலும் பசி மயக்கத்தில் எங்காவது விழுந்து விடுவாய். மாறன் திகைத்து நின்றான். வழக்கமாக பெண்கள் திருடனை பார்த்தால் அலறுவார்கள், ஊரை கூட்டுவார்கள். ஆனால் இவள் என்னவோ விருந்தாளியிடம் பேசுவது போல பேசுகிறாளே. முதலில் கத்தியை கீழே போடு, உட்கார், உனக்கு நான் சோறு போடுகிறேன் என்றாள் மீனாட்சி. மாறனுக்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. என்னை ஏமாற்றிவிட்டு உன் புருஷனை எழுப்ப பார்க்கிறாயா என்றான் சந்தேகத்துடன். என் கணவர் பகல் முழுவதும் உழைத்த களைப்பில் தூங்குகிறார். அவரை எழுப்ப எனக்கு விருப்பமில்லை. மேலும் பசி என்று வந்தவனுக்கு சோறு போடுவது எங்கள் குல வழக்கம். நீ திருடனாகவே இருக்கட்டும், முதலில் நீ ஒரு மனிதன்தானே. வா, வந்து அமர். அவள் பேச்சிலிருந்த அந்த உண்மை மாறனை பிடித்து உலுக்கியது. மெல்ல கத்தியை இடுப்பில் செருகிக் கொண்டு தயக்கத்துடன் சுவரோரம் அமர்ந்தான். மீனாட்சி ஒரு இலை போட்டு பானையில் மீதமிருந்த பழைய சோற்றை எடுத்து வைத்தாள். கூடவே மோர் மிளகாய் ஒன்றையும் வைத்தாள். இருப்பது இதுதான், கோபித்துக் கொள்ளாதே என்றாள். அந்த பழைய சோற்றின் வாசம் மாறனின் நாசியை துளைத்தது. அவன் கடந்த இரண்டு நாட்களாக எதுவும் உண்ணவில்லை. அவசர அவசரமாகச் சாப்பிடத் தொடங்கினான். முதல் வாய் சோறு வயிற்றுக்குள் இறங்கியதும் அவனது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அந்தச் சோறு அமிர்தமாக இருந்தது. அவன் சாப்பிட்டு முடிக்கும் வரை மீனாட்சி எதுவும் பேசவில்லை. ஒரு செம்பு தண்ணீரை கொடுத்தாள். அவன் குடித்து முடித்ததும் ஒரு பழைய துண்டை கொடுத்து துடைத்துக் கொள்ளச் சொன்னாள். இப்போது சொல்லப்பா, உனக்கு என்ன கஷ்டம்? ஏன் இந்த தவறு செய்ய வந்தாய் என்று மெதுவாக கேட்டாள். மாறன் தலை குனிந்தான். உங்க சோறு அவனது மனசாட்சியை தட்டி எழுப்பியிருந்தது. அம்மா, நானும் உழவந்தா. மழை இல்லை, கடன் கழுத்தை நெரிக்கிறது, பிள்ளைகள் பசியால் துடிக்கிறார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல். அவன் குரல் உடைந்தது. மீனாட்சி பெருமூச்சு விட்டாள். வறுமை கொடியதுதான் தம்பி. அதற்காக பிறர் உழைப்பை திருடுவது அதைவிடக் கொடியது. நீ இன்று இங்கிருந்து நெல் மூட்டையை திருடிச் சென்றால் நாளை என் குடும்பம் பட்டினியில் சாகும். ஒருவருடைய பசியைப் போக்க இன்னொருவரை பட்டினி போடுவது என்ன நியாயம்? மாறன் பதில் சொல்ல முடியாமல் விழித்தான். மீனாட்சி எழுந்து உள்ளே சென்றாள். மூலையிலிருந்த விதை நெல் மூட்டையை அவிழ்த்தாள். அதிலிருந்து ஒரு சிறிய துணிப்பையில் இரண்டு படி நெல்லை அள்ளிக் கட்டினாள். அதை மாறனிடம் நீட்டினாள்.
இதை வைத்துக்கொள். மாறன் தயங்கினான். இது விதை நெல்லல்லவா? இதை நான். ஆம், இது விதை நெல்தான். இதை நான் உனக்கு தருவது நீ இதை சமைத்துச் சாப்பிட அல்ல. இது உன் நம்பிக்கைக்கான விதை. இந்த நெல்லை கொண்டு போய் உன் நிலத்தில் விதை. உழைத்து தண்ணீர் பாய்ச்சு. உன் வியர்வை அந்த மண்ணில் விழட்டும். பூமித்தாய் ஏமாற்ற மாட்டாள். தொடர்ந்து அவள் சொன்னாள், இன்று உன் பசிக்கு நான் சோறு போட்டேன். ஆனால் நாளை உன் குடும்பத்தின் பசியைப் போக்க நீதான் உழைக்க வேண்டும். திருட்டுத் தொழில் ஒரு நாள் சோறு போடும், ஆனால் மானத்தை பறித்துவிடும். உழைப்பு மட்டும்தான் கடைசி வரை கை கொடுக்கும். இந்த விதையை எடுத்துக்கொள். இது தர்மத்தின் விதை. இதை நீ சரியாக பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை மாறும். மாறன் அந்த துணிப்பையை வாங்கினான். அது வெறும் நெல் மூட்டை அல்ல, அவனது வாழ்க்கையை மாற்றப்போகும் பொக்கிஷம் என்று அவனுக்குத் தோன்றியது. அவன் மீனாட்சியின் கால்களில் விழுந்து வணங்கினான். அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள். பசி என் புத்தியை மறைத்துவிட்டது. நீங்கள் காட்டிய இந்த அன்பு என் வாழ்நாள் முழுவதும் மறக்காது. இனி நான் திருடமாட்டேன். என் நிலத்தில் உழைப்பேன், பிழைத்துக் கொள்வேன் என்று சபதம் செய்தான். மீனாட்சி அவனை ஆசீர்வதித்து, போய் வா அப்பா, விடியும் முன் ஊர் எல்லை தாண்டிவிடு என்று அனுப்பி வைத்தாள். மாறன் சென்ற பிறகு மீனாட்சி எதுவுமே நடக்காதது போல படுத்து உறங்கினாள். காலம் உருண்டோடியது. அடுத்த சில ஆண்டுகளில் மழை பெய்தது. ஊர் செழித்தது. முத்தையனின் வயலிலும் விளைச்சல் அமோகம். மீனாட்சிக்கு வயதாகியிருந்தது. அந்தச் சம்பவத்தை அவள் மறந்தே போயிருந்தாள். ஐந்து வருடங்களுக்குப் பிறகு ஒரு அறுவடை திருநாளன்று முத்தையனின் வீட்டு வாசலில் ஒரு மாட்டு வண்டி வந்து நின்றது. வண்டியிலிருந்து நல்ல திடகாத்திரமான ஒரு மனிதன் இறங்கினான். அவன் முகத்தில் ஒரு பொலிவு இருந்தது. அவன் பின்னால் வேலையாட்கள் இரண்டு பெரிய நெல் மூட்டைகளை சுமந்து வந்தனர். திண்ணையில் அமர்ந்திருந்த முத்தையன், யார் நீங்கள்? யாரை பார்க்க வேண்டும் என்று கேட்டான். வந்தவன் புன்னகையோடு, அம்மா இருக்கிறார்களா என்று கேட்டான். குரல் கேட்டு மீனாட்சி வெளியே வந்தாள். அவளுக்கு அந்த முகத்தை எங்கேயோ பார்த்த ஞாபகம், ஆனால் சட்டென்று நினைவுக்கு வரவில்லை. வந்தவன் ஓடி வந்து அவள் காலில் விழுந்தான். அம்மா, நான்தான் மாறன். ஐந்து வருடங்களுக்கு முன் ஒரு அம்மாவாசை இருட்டில் என்று இழுத்தான். மீனாட்சியின் முகம் மலர்ந்தது. அடடே தம்பியா, எப்படி இருக்கிறாய்? மாறன் எழுந்தான். அவன் கண்கள் பனித்திருந்தன. அன்று நீங்கள் போட்ட ஒரு கைப்பிடி சோறும் கொடுத்த அந்த விதை நெல்லும்தான் இன்று என்னை ஒரு மனிதனாக மாற்றியிருக்கிறதம்மா. அன்று நான் விதைத்த அந்த நெல் என் நிலத்தில் பொன்னாக விளைந்தது. என் உழைப்பை கொட்டினேன். இப்போது நான் பத்து பேருக்கு சோறு போடும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன். என் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் செல்கிறார்கள். எல்லாம் உங்கள் கருணையால் வந்தது. அவன் அந்த இரண்டு நெல் மூப்பைகளையும் அவர்கள் முன் வைத்தான்.
அன்று நான் உங்களிடம் பெற்றது ஒரு சிறிய பை நெல். அதற்கு பதிலாக இந்த இரண்டு மூட்டை நெல்லை காணிக்கையாக கொண்டு வந்திருக்கிறேன். இதை நீங்கள் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றான். முத்தையனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மீனாட்சி நடந்ததை சுருக்கமாகச் சொன்னாள். அதைக் கேட்ட முத்தையன் தன் மனைவியின் அறிவையும் கருணையையும் எண்ணி பெருமிதம் கொண்டான். திருடனை பிடித்து தண்டிப்பது சுலபம், ஆனால் அவனை திருத்தி மனிதனாக்குவது கடினம். அதை நீ சாதித்து விட்டாய் மீனாட்சி என்றான் முத்தையன். மீனாட்சி அந்த நெல் மூட்டைகளைத் தொட்டு வணங்கினாள். இது நெல் அல்ல, இது ஒரு மனிதனின் நேர்மையான உழைப்பு. இதுதான் உண்மையான செல்வம் என்றாள். அன்று மாறன் அவர்களோடு அமர்ந்து சாப்பிட்டான். ஆனால் அன்று அவன் தவன் திருடன் அல்ல, உறவினன். அவனது கைகள் சுத்தமாக இருந்தன, மனமும் தான். முடிவுரை. அறிவு என்பது புத்தகங்களில் மட்டுமில்லை, தக்க சமயத்தில் கோபத்தை அடக்கி கருணையோடு செயல்படுவதிலும் இருக்கிறது. ஒரு இல்லத்தரசியின் பொறுமையும் ஒரு கைப்பிடி சோறும் கத்தி எடுத்த ஒருவனை கலத்தை பிடிக்க வைத்தது. தண்டனையால் திருந்தாத மனிதர்கள் கூட அன்பால் திருந்துவார்கள் என்பதற்கு இந்தச் சம்பவமே சாட்சி. நீதி. அன்பும் கருணையும் கொண்டு திருத்த முடியாத தவறு என்று இவ்வுலகில் ஏதுமில்லை. நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையையும் அவர்கள் விட்டுச் சென்ற அறநெறிகளையும் கதைகள் மூலமாக உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஒரு சிறிய முயற்சிதான் இந்த மண் மணக்கும் தமிழ் கதைகள். இந்த கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த மணி ஐக்கானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மண்ணின் மணம் மாறாத கதைகளுடன் இணைந்திருப்போம்.